பிரியமானவர்களே, இம்மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அன்பு நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். Light of the World Ministry சார்பாகவும் எங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த புதிய மாதத்துக்குள்ளாக நாம் பிரவேசிக்க தேவன் நமக்கு கிருபை பாராட்டினார். அவருடைய கிருபைக்கு அளவே கிடையாது, அவருடைய தயவுக்கு அளவே கிடையாது. ஆனால் தேவனுடைய கிருபையை கொண்டு நம்ம இன்னும் பரிசுத்தம் அடைய வேண்டும். ஜெபத்துல, தேவன அன்புல, கர்த்தருடைய வழியில, கர்த்தருடைய வார்த்தையில இன்னும் வளர வேண்டும். அவர் அறிகிற அறிவில இன்னும் தேர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக தான் தேவன் நமக்கு ஒவ்வொரு மாதமும் நம்ம புதிய மாதத்துல பிரவேசிக்கும் போது உணர்த்துகிறார், நம்மை உயர்த்த விரும்புகிறார். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய கிருபையை போக்கடிக்காதீங்க. யார் who will neglect the grace of God? The Bible clearly says that. பரிசுத்த வேதம் சொல்லுது, பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தேவனுடைய கிருபையை போக்கடிக்கிறார்கள். இன்றைக்கு இந்த தீர்க்க தரிசன வார்த்தை உங்களை சந்திக்குதுன்னா, இந்த அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு, நீங்கள் வாழுகிற தேசத்துல சம்பவிக்க வேண்டிய காரியங்களை தான் கர்த்தர் பேச இருக்கிறார். ஆகவே காது உள்ளவன் கேட்க கடவன். ஆக தேவனுடைய வார்த்தையை கவனமா கேட்போமா? ரெண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகத்துல முதல் அதிகாரம் ஆறாம் வசனம். Let us meditate from the book of two Thessalonians chapter one verse six.
உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோட கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுக்கு நீதியா இருக்கிறது.
பிரதிபலனாய் கொடுப்பது தேவனுக்கு நீதியா இருக்குது. தேவனுடைய நீதி வெளிப்படும் மாதமாக இது மகிமையா வெளிப்பட போகிறது. மந்த் ஆஃப் ரைச்சியஸ்னஸ், அதான் நீதியின் மாதமாக தேவனுடைய நீதி, காட்ஸ் ரைச்சியஸ்னஸ், தேவனுடைய நீதி வெளிப்படும் ஒரு நாளாக, ஒரு மாதமாக தேவ ஆவியானவர் நமக்கு தந்தருள போகிறார். இது எப்படி நீங்க புரிந்து கொள்ளணும்னா, உதாரணத்துக்கு இஸ்ரவேல் என்கிற நாட்டை அழிக்கவும் கொல்லவும் யூதர்களை மடங்கடிக்கவும் ஒரு பெரும் கூட்டமே எழும்பி நிற்பதை நம்ம பார்க்கிறோம். கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய வருகைக்கு முன்னாடி இப்படியாக இஸ்ரவேல் தனித்து விடப்படுவாங்க. ஆனா மறுபடியும் சொல்றேன், தேவன் பிரதிபலனை தருவது தேவனுக்கு நீதியா இருக்குது. தம் ஜனத்தை தன் நாமத்தை நம்புகிறவர்களை உண்மையாய் அக்கினி ஜுவாலையாய் இருந்து பறந்து காக்கும் பட்சியை போல அவர்களோடு இருந்து கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்காக யுத்தம் செய்வார். அவருக்கு விரோதமாக இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, யாக்கோபின் சிறுபூச்சியே நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லியிருக்காரு, நான் உன்னை விலகுவதில்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு இது தேவ நீதி வெளிப்படுகிற நேரமாய் மாற்றி அருள போகிறாராக. உங்க குடும்பத்திலையும் நீங்க ஆவிக்குரிய இஸ்ரவேலராக இருக்கும் பட்சத்துல, இயேசு உங்க இதயத்தில வாழ்ந்து கொண்டிருக்கும் பட்சத்துல, அவருடைய அழைப்புக்கு பயந்து உண்மையா நடக்கும் பட்சத்துல, நிச்சயமாய் சொல்றேன், உங்களுக்கு விரோதமாய், உங்க குடும்பத்துக்கு விரோதமாய், உங்களுடைய தேசத்தின் நன்மைக்கு விரோதமாக, உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு விரோதமாய் நிற்கிற எல்லா சாத்தானின் கூட்டத்தையும் ஆண்டவர் மடங்கடிப்பார். ஏன்னா இங்க சொல்லப்பட்டிருக்கு, உபத்திரப்படுகிற உங்களுக்கு, உங்களை உபத்திரப்படுத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு உபத்திரத்தை கொடுப்பது கர்த்தருக்கு நீதியா இருக்குதான். Who are we to judge others? மற்றவங்களை நியாயம் தீர்க்கல்ல, கர்த்தருடைய நியாயம் வெளிப்பட போகிற காலம், கர்த்தருடைய நியாயம் தீர்ப்பு வெளிப்பட போகிற காலம். என் அன்பானவர்களே, நீ தேவனுக்காக சமூகத்தில் விட்ட கண்ணீர், ஆத்ம மீட்புக்காக மிஷினரிகளுடைய பாரத்தை உன் பாரமாய் சுமந்து நீ தேவனுக்கென்று வைராகியமாய் நடந்த ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் மறக்க அநீதி உள்ளவர் அல்ல. அதுவும் பரிசுத்தவான்களுக்கு, உண்மையான தீர்க்கதரிசிகளுக்கும் ஊழியர்களுக்கும் நீங்க தாராளமாய் செய்த ஒவ்வொரு காணிக்கை காரியமா இருக்கட்டும், அல்லது உதவியா இருக்கட்டும், அவங்க பிள்ளைங்களுக்கு, அவங்க குடும்பத்துக்கு, ஊழியத்துக்கு நீங்க காண்பித்த தயவா இருக்கட்டும், நிச்சயமாய் சொல்லுகிறேன், அதை மறக்க கர்த்தர் அநீதி உள்ளவர் அல்ல. தேவ நீதி நிச்சயமா வெளிப்படும். எப்படிப்பட்ட காரியமா அது இருக்குமா? நல்லா கவனிங்க. அநீதிகள் இந்த பூமியில நிறைய உண்டு. அதையும் நம்ம சிந்திச்சு பார்த்தாதான் இந்த மாதத்துல தேவனுடைய நீதி நீங்க வேலை செய்கிற இடத்துல, உங்க குடும்பத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில வெளிப்பட போகுது. மத்தேயு புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்துல பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டு வாசிக்கலாமா? மலை பிரசங்கத்தை போது இயேசு சொன்ன வார்த்தை, Gospel book of Matthew chapter five verses eleven and twelve.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
பாக்கியவான்களா இருப்பீர்கள். யாருக்கு இந்த பாக்கியம்? அவருடைய நாமத்து நிமித்தம் உங்களை நிந்திச்சு அவமானப்படுத்தி, இன்னைக்கும் கூட இயேசுவின் பிள்ளைகளா நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய உயர்வை, ப்ரொமோஷனை, இன்னும் பல நன்மைகளை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்களை, இன்னும் பல வகையில சில மனிதர்கள் சத்துருவின் உதவியோட விழுங்கி கொண்டிருக்கிறாங்க இல்லையா? நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க கர்த்தர் பார்த்தும் பார்க்காத போல இருப்பாரு. இல்லை, நிச்சயமா காலம் வரும், அவன் வயிற்றுல இருந்து அதை எடுத்து தர போகிறார். நிச்சயமா இந்த தீர்க்க தரிசன வார்த்தை இந்த நாளிலிருந்து இப்ப நீங்க கேட்டுக்கொண்டிருக்க சமயத்துல நடக்க போறது. You are going to retain your property. கர்த்தர் சொல்றாரு தீர்க்க தரிசனமா, உன் சொத்துக்களை நீ சகலத்தை நீ திருப்பி கொள்ள போகிற நாளாக மாதமாய் கர்த்தர் இதை மாற்றி தரப்போறார். இந்த பூமி நிரந்தரம் கிடையாது, அது நல்லா கவனிங்க.
நித்தியத்தை குறித்து ஆத்ம பாரம் கொண்டு தேசத்தின் அழிவை தடுக்கணும், ஜனங்க நியாயத்தீர்ப்புல போய் மாட்டிக்கிடக்கூடாது, மனம் திரும்பணும்னு சொல்லி ஓடுறீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உத்தமர்களுக்கு நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு தியாகத்தோடு தியாக மனப்பான்மையோடு உண்மையா ஓடுறீங்க இல்லையா, உங்களுக்காக தான் இந்த வார்த்தை. நிச்சயமா திடங்கொள்ளுங்க, நான் உங்களோடு இருக்கேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வார்த்தையின்படி அவர் வந்து உங்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்ய போகிறார். மேற்கொண்டு அவர் இப்படி தேவன் தம் நீதியை வெளிப்படுத்துவது அவர் தர வேண்டிய பிரதிபலனாக இருக்கனால இப்படிப்பட்ட ஒரு மேன்மையை அவர் எப்படி தரப்போறார் தெரியுமா? Not only this month, not only this year, for till our last breath or till the rapture. அந்த வருகை வர வரைக்கும் அவர் செய்ய போறார். வாசிக்கலாமா? Revelation chapter twenty two verse twelve. வெளிப்படுத்தல் விசேஷத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது.
பிரதிபலனை தருவது தேவ நீதி என்று சிந்தித்த ஆண்டவர், உதவி செய்ய ஆண்டவர், அவரோடு பலன் வருகிறதாம். உங்கள் கிரியத்தக்க பலன் நிச்சயம் அவர் தருவார். நீங்கள் செய்த ஒவ்வொரு நற்கிரைகளையும் கண்ணீரோடு, அன்பு ஊழியர்களை, உங்க தேசம் கண்ணீரோடு நீங்க ஜெபிக்கிறீங்க. மக்கள் மனம் திரும்ப வேண்டும், குடும்பங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நிச்சயமா சொல்றேன். அந்த பலன் கர்த்தரோடு வரப்போகிறது. உலகம் மறக்கலாம், நண்பர்கள் மறக்கலாம், உங்கள் மித்தம் நன்மை பெற்றவங்களோட உங்களை மறக்கலாம். கர்த்தர் மறக்க மாட்டார். நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு பலன் அளிக்க போகிறார். பலன் அளிக்கும் மாதனாக இந்த நாள் முழுக்க மாற்றி தரப்போகிறார். வருகை வரைக்கும் சம்பிக்க போகுது. கடைசியாக மத்தேயு புஸ்தகத்துல இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்து நாம் ஜெபிப்போம். Matthew chapter twenty eight verse twenty.
நான் உங்களுக்கு கட்டளையிட்டவை யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன்.
இந்த தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தை என்ன? சகல நாட்களிலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருக்கிறேன். என் அன்பானவர்களே, இந்த விசுவாசத்தை விட்டுறாதீங்க, இந்த மகிழ்ச்சியை இழந்துடாதீங்க. நீங்க எதிர்பார்க்கிற யாரும் கூட இருக்க மாட்டாங்க. நேசித்த கணவன், மார்போடு சாய்ந்து கொண்ட மனைவியோ, தோளிலே சுமந்த பிள்ளைகளோ ஒருவரும் கூட சதா நாட்கள் நம்மோடு இருக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தர் இருப்பார். ஆகவே உங்க விசுவாசத்தை, உங்கள் நம்பிக்கையை அவர் மேல் உறுதியா வைங்க. சொல்லப்பட்ட இந்த வார்த்தைப்படியே அவரோடு கூட உன்னதமான பலன் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த நாளை நினைத்து நாம் துதி பாடுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த அற்புதமான நேரத்தில் உம்முடைய மகிமை இறங்கி வந்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. வந்தாலுமே என்னாலுமே உம் நாமமே என் தாபமே இந்நாளிலே இந்நாளிலே கண் பாருமே. அன்புள்ள ஆண்டவரே, இதோ வாரும், உங்களுடைய ஜனத்தின் மனதில் உள்ள சுமைகளை அகற்றும் அப்பா. பயந்து போயிருக்கிறார்கள், வியாதி குறித்து, கடன் சுமையை குறித்து, இன்னும் பலவிதமான காரியங்களை குறித்து. ஆனால் பரிசுத்த குறைச்சலை குறித்த பயம் இல்லாதபடி வாழ்வார்களானால் மன்னித்தருளும். அந்த துணிகர வாழ்க்கை வேண்டாம். பாவத்தை வெறுக்கிற சக்தியை ஒவ்வொருக்கும் தாரும். இந்த உலகத்தில் எங்களை கரைப்படுத்தக்கூடிய அல்லது குறை உள்ளவர்களாய் மாற்றக்கூடிய, பிழை உள்ளவர்களாய் மாற்றக்கூடிய எந்த துர்குணங்களோ, உலக ஆசைகளோ, பாவ கிரிகளோ, இச்சைகளோ இந்த பிள்ளைகளை தொடவே கூடாதப்பா. இப்ப கேட்ட வேத வாக்கியத்தின்படியே ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை உபத்திரப்படுத்துகிற இந்த சாத்தானுக்கு நீ உபத்திரத்தை தந்து அவன் தலை ஒரு விசை நசுக்க போகிறது. அதுக்காக ஸ்தோத்திரம். சேஷமாய் ஆண்டவரே, நீதியாய் பிரதிபலன் அளிப்பது உமக்கு நீதியா இருக்கிறனாலே இந்த பிள்ளைகள் இதுவரைக்கும் செய்த உண்மை உத்தமான ஜெபங்கள், உதார்த்தமாய் செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் நினைவுக்கு வந்து இவர்கள் வாழ்க்கையில வெற்றியை தாரும், ஜெயத்தை தாரும். கேட்ட வார்த்தைப்படி உமக்காக நிந்திக்கப்படுவது பாக்கியம் என்று எண்ணி ஸ்தோத்திரத்தோடு உம்முடைய ராஜ்யத்தை இன்னும் கட்ட உதவி செய்யும். சதா காலங்களிலும் முடிவு நீ இருக்கிறீர்கள், அதுக்கு நன்றி. தொடர்ந்து நம்பிக்கையில, கிருபையில, விசுவாசத்திலே வளரட்டும். இஸ்ரவேலின் சமாதானத்துக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தர் அந்த நாட்டை, அந்த தேசத்தை ஆசீர்வதி. சத்துருக்கள் எவ்வளவு பெருகினாலும் இப்ப கொடுத்த வார்த்தைப்படி இஸ்ரேல் நாட்டாருக்கு, மனிதர்கள், அவர்களுடைய தேசத்துக்கு உபத்திரம் கொடுக்கிறவங்களுக்கு உபத்திரத்தையும் ஆண்டவரே எங்களோடு கூட அவர்களுக்கு பலனையும் கொடுப்பது உமக்கு சித்தமாக இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். நீதி செய்யும். இதுவரைக்கும் கண்டிடாத ஒரு பெரிய மேன்மையை இஸ்ரேல் நாட்டை குறித்த ஒரு பயத்தை கர்த்தர் நீ கட்டளையிட போவதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதி. ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய உம்முடைய ஜனங்களையும் காத்து வழி நடத்தும். மீட்பர் மூலமாய் வேண்டி மன்றாடுகிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த ஊழியம் உங்களுக்காக அருளப்பட்ட ஊழியம். இதுவரைக்கும் ஜெயத்தை கொடுத்தவர் தொடர்ந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கவும் தாங்கவும் மறக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க என்று நம்புகிறோம். யூடியூபில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு.
உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி Light of the World Ministries, account number நான்கு ஆறு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, Indian Bank, Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.